ஹலோ வீவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் என்னோட ஹேண்ட்பேக்கில் என்னென்ன திங்ஸ் வச்சுருக்கேன் அப்படின்னு தான் உங்ககிட்ட இப்போ நான் காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம்.
கந்த சஷ்டி கவசம் புக்கு இது எப்பயுமே என்னோடய பேக்கில் இருக்கும். இந்த பாடல் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடல். அதனால் நான் இதை அடிக்கடி எடுத்து படிப்பேன். அதனால் மோஸ்ட்லி என்னுடைய ஹேண்ட்பேக்கில் இது இருந்துகிட்டே தான் இருக்கும்.
நான் டெய்லி கொண்டு போகிற lunch box, water bottle, இது வந்து 1 லிட்டர் பிடிக்கும். இது டெய்லி நான் கொண்டு போவேன். கொடை, மழை அடித்தாலும் இந்த கொடை யூஸ் ஆகும், வெயில் அடித்தாலும் இந்த கொடை யூஸ் ஆகும். அதனால் எப்போவுமே இந்த கொடை என் ஹேண்ட்பேக்கில் இருந்துகிட்டே இருக்கும். என்னோடய ஐடி கார்டு, அப்புறம் என் ஃபோனோட சார்ஜர், என்னுடைய ஃபோன் தான் இங்கே இப்போ முன்னாடி இருக்குது. அப்புறம் சம்டைம்ஸ் ஏதாவது Snacks, இன்றைக்கி நான் வச்சுருக்க Snacks நேந்திர சிப்ஸ் கொண்டு போயிட்டு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு மீதி கொஞ்சம் வச்சுருக்கேன். அவ்வளோதான். ஏதாவது ஒரு Snacks சின்னதாக வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் இந்த பெண்ணை போட்டு எப்போயுமே என் ஹேண்ட்பேக்கில் இருக்கும். பின்ன இதெல்லாம் நிறைய பேப்பர்ஸ், ஆஃபீஸ் சம்மந்தமாக நிறைய பேப்பர்ஸ் நான் வச்சுட்டு இருப்பேன். இதில் ஏதாவது திடீர் திடீர்னு தேவைப்படும். அதனால் இது ஃபுல்லாக எப்போயுமே நான் பேக்கில் வச்சுட்ருப்பேன். ஹேண்ட்பேக்குள்ளே மேக்கப் திங்ஸ்ன்னு பார்த்தோம்னா இது ஒரு ஐப்ரோ பென்சில், அப்புறம் ஒரு லிப்ஸ்டிக். ஒரு 6 months back நான் வாங்கின லிப்ஸ்டிக் இது பாருங்கள். இது ஒரு க்ரீன் கலராக இருக்கும். இதில் எந்த வாசனையுமே வராது. இப்போ நான் யூஸ் பண்ணியிருக்கேன் இல்லையா, அது இந்த கலர் தான். டெய்லி இவ்வளோ திங்ஸை தான் நான் தூக்கிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கேன். இதை தவிர வேறு என்ன பேக்கில் என்னுடைய வண்டிக்கு. அதுக்கப்புறம் என்னோடய Passport size photo, எப்பயுமே ஒரு 3-4 ஃபோட்டோ, Passport size photo என்னோடது நான் வச்சுட்டே இருப்பேன் ஹேண்ட்பேக்கில். ஏன்னா நம்ம இப்போ ஏதாவது நம்ம அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா அப்போ தான் நம்மளுக்கு Passport size photo ஒன்று வீட்டில் விட்டுடுவோம், இல்லைன்னா அப்போ தான் ஸ்டூடியோவில் போய் வேகமாக அவசரமாக எடுப்போம். அந்த மாதிரி அர்ஜென்ட்டான சுச்சுவேஷன் வரும்போது யூஸ் பண்ணிக்கிறதுக்காக இது எப்போயுமே என்னுடைய ஹேண்ட்பேக்கில் இந்த Passport size photo வச்சுட்டே இருப்பேன். அவ்வளோதான் நான் உங்களுக்கு காமிச்சேன் என்னுடைய ஹேண்ட்பேக்குள்ளே இருக்கக்கூடிய திங்ஸ் எல்லாம். Thank you, bye.